சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னுடைய மனதிற்கு மிகுதியான நெருடலை ஏற்படுத்தலாம். ஏனென்றால் இன்று உன் சாயப்பா உனக்கு சொல்ல வந்தது உன்னுடைய உணர்வுகளோடு விளையாடக்கூடிய ஒரு செய்தி. ஆனால் கேட்டு முடித்து விட்டாயானால் இதில் உனக்கு மிகப்பெரிய தெளிவு கிடைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் இருந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு உனக்கு முடிவு கிடைத்துவிடும். ஏனென்றால் சில காலமாக இந்த கேள்வி உன்னுடைய மனதிற்குள்ளும் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. இந்த கேள்விக்கு என் குழந்தையிடம் பதில் இல்லை. என் குழந்தை அதை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் நீ மன குழப்பத்தில் இருந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ பெற்றெடுத்த பிள்ளை ஒன்று ஒரு பிரச்சனையில் சிக்கி இருக்கின்றது. இந்த பிரச்சனையிலிருந்து அந்த குழந்தையை நீ மீட்டெடுக்க வேண்டும். அது உன்னால் மட்டுமே முடிகின்ற ஒரு காரியம் என்பதனால்தான் இந்த சாயப்பா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். சாயப்பா நினைத்த அந்த விஷயத்தை முடித்து வைக்கலாமானால் அதனால் எந்த பலனும் இருக்காது. நீ செய்தால் மட்டும்தான் உன்னுடைய உணர்வுகள் அவர்களுக்கு தெரிந்தால் மட்டும்தான் அதிலிருந்து அவர்களால் மீண்டு வர முடியும். என் அன்பு குழந்தையே, இப்போது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள், இப்போது இருக்கின்ற குழந்தைகள் எல்லோருமே முன்பு நாம் பார்த்தவர்களை விட மிகவும் விசித்திரமாக அத்தனை விஷயங்களையும் செய்கிறார்கள். என்ன செய்கிறார்கள், ஏது செய்கிறார்கள் என்று எந்த ஒரு செய்தியையுமே வீட்டில் வந்து வெளிப்படையாக சொல்வதில்லை. என்ன கேட்டாலும் அதை அவர்கள் மறைக்கத்தான் செய்கிறார்கள். என்ன நடந்துவிடுமோ, ஏது நடந்துவிடுமோ, இவர்கள் ஏதேனும் பிரச்சனைகளை இழுத்து கொண்டு வந்துவிடக்கூடாது என்பது பெற்றோர்களின் பயமாகவே எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் என் குழந்தையே, இவர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய வாழ்க்கையில் தான் செய்கின்ற விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று தான் யோசிக்கிறாய். அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், என்ன வேண்டுமானாலும் செய்யட்டுமானால் ஒருபோதும் இவர்கள் செய்கின்ற விஷயத்தினால் மற்றவர்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்று தானே என் குழந்தை நீ யோசிக்கின்றாய். உன்னுடைய யோசனைகள் அத்தனையும் இந்த சாயப்பா எனக்கு நன்றாக தெரியும். நீ யோசிக்கின்ற விஷயத்தை நான் நிச்சயமாக அறிவேன். ஆனால் இந்த சாயப்பா சில விஷயங்களை கண்டு கொண்ட பொழுது இதை உன்னிடத்தில் சொல்லிவிட வேண்டும் என்று நான் உடனடியாக முடிவெடுத்துவிட்டு, அதாவது இவர்கள் எல்லோருமே எந்த ஒரு விஷயத்தையும் வீட்டில் பகிர்ந்து கொள்வதில்லை. அதற்கு நீதான் காரணம். ஏன் தெரியுமா? எந்த விஷயத்தை உன்னுடைய குழந்தை உன்னிடத்தில் சொன்னாலும் அதை பொறுத்து என்னவென்று நீ கேட்பது கிடையாது. உனக்கு மற்ற வேலைகளில் அதிக கவனம் இருக்கின்றது. ஆனால் குழந்தைகள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்பதற்கு நேரம் போதவில்லை.
இப்பொழுது கைபேசி என்ற ஒன்று வந்து அத்தனை பேரையும் முடக்கி வைத்திருக்கின்றது. தன்னை சுற்றி தன் குடும்பத்தில் என்ன நடக்கிறது என்பதனை கூட தெரிந்து கொள்வதற்கு இங்கே யாருக்கும் நேரமில்லை. ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறார்கள் என்றால் தாய் ஒரு புறம், தந்தை ஒரு புறம், 2 குழந்தைகளும் ஆளுக்கு ஒரு புறம் என்று அந்த கைபேசியை வைத்து கொண்டு தான் விளையாடி கொண்டிருக்கிறார்களே தவிர கிடைக்கின்ற நேரங்களை பயன்படுத்தி கொண்டு யாரும் ஒருவர் மனம் விட்டு பேசுவதில்லை. விஞ்ஞான உலகமாக இருப்பதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் விஞ்ஞானத்தை மட்டுமே வைத்துவிட்டு பாசம் வந்த உறவுகளை எல்லாம் மறந்து நிற்பது என்ன நியாயம்? நீ நினைக்கலாம், சாயப்பா இது போன்ற வசனங்களை எல்லாம் 1000 பேர் பேசியாயிற்று, நீ சொல்ல வந்த விஷயத்தை சொல், இது கூட தெரியாமல் தான் நாங்கள் இருக்கின்றோமா என்று என் குழந்தை நீ கேட்பது எனக்கு புரிகின்றது. நீ மனதில் நினைப்பது எனக்கு தெரிகின்றது. மனது கொஞ்சம் வருத்தமாக இருக்கின்றது. இப்படியெல்லாம் இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளை மாறிவிட்டதே என்று சொல்லி இந்த சாய்பாபாவின் மனது வேதனைப்படுகின்றது. நான் உன்னோடு இருக்கின்ற நேரங்களில் எல்லாம், நான் உன்னோடு பயணிக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நான் காண்கின்ற விஷயம் உன்னுடைய இல்லத்தில் மிகுதியான மன கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி நடப்பது இல்லாமல் மேலும் மேலும் உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டுமே தவிர எப்பொழுதும் காயங்களை அது கொடுக்கக்கூடாது. இப்படியாக ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசிக்கொள்ளாமல் என்ன நடந்தது ஏது நடந்தது என்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கும் வரை, அவர்கள் மாற்றுகின்ற பிரச்சனைகள் உச்சத்தை தொடும் வரை அது உனக்கு அறிந்திருக்க வாய்ப்பில்லை. எப்பொழுதுமே தினம் தினம் குழந்தைகளை அமர வைத்து அன்று விடியலில் இருந்து இப்போது இருக்கின்ற அந்த நேரம் வரை என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை தினம் தினம் ஒரு நட்புணர்ச்சியோடு கேட்டு பழக வேண்டும். இந்த நட்புணர்ச்சி உனக்குள் இருக்கும் பொழுது, இந்த நட்புக்கான விஷயம் உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது நிச்சயமாக அது ஒளிவு மறைவில்லாமல் அத்தனை விஷயங்களையும் எப்பொழுது உன்னிடத்தில் பகிர்ந்து கொள்ளச் சொல்லும். எந்த ஒரு விஷயத்தை உன்னிடத்தில் மறைப்பதற்கு அவர்களுக்கு மனம் வராது. எப்போது அவர்களை உதறுகிறோம், எப்போது அவர்களின் வார்த்தைகளை மதிக்காமல் உதாசீனம் செய்கின்றோமோ அப்பொழுது அவர்களுக்கு உன்னை விட மற்ற விஷயங்களில் கவனம் அதிகமாக இருக்கும். மற்ற விஷயங்களில் கவனம் அதிகமாக இருக்கும். மற்ற விஷயங்களில் அவர்களின் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். தேவையில்லாத எண்ணங்கள் எல்லாம் மனதிற்குள் வரும். யார் ஒரு சிறு ஆறுதல் வார்த்தையை சொன்னால் கூட அவர்கள்தான் இந்த உலகமே என்பது போல தோன்ற வைக்கும். எப்பொழுதும் குழந்தைகளை வளர்க்கும் பொழுது அவர்கள் தன்னைத்தானே பெரிய உலகமாக நினைக்க வேண்டும்.
என்கின்ற அளவிற்கு அன்பை அவர்களுக்கு கொட்டி கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் அது அவர்களுக்கு சரியாக கிடைக்கவில்லை என்று வேறு எங்கும் அந்த அன்பு தேடி அவர்கள் செல்லக்கூடாது. இது முதலில் உனக்கு புரிதலில் இருக்கட்டும். உனக்கு சொல்வது புரிகின்றதா? உன் சாயப்பா சொல்வது? நீ நினைக்கலாம் பேசுவது எல்லாம் எளிது, செயலில் சொல்வது கடினம் என்று. இதில் என்ன கடினமான விஷயம் இருக்கின்றது? ஒவ்வொருவரும் இப்பொழுது எல்லா விஞ்ஞான உலகத்தில் அவரவர்கள் என்னென்னமோ செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அன்பை தொலைத்து, பாசத்தை தொலைத்து, தனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்தால் தனக்கு ஆறுதலுக்கு யாரும் இல்லாத நிலையில்தான் எல்லோருமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று இருக்கின்றவர்கள் எளிதில் பிரச்சனைகளில் மாட்டி விடுவதற்கு, எளிதில் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதற்கு ஒரு காரணமும் இருக்கின்றது. என்ன தெரியுமா? அடுத்தவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை அப்படியே நம்பி விடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, ஒருவர் சிறு உதவியை தனக்கு செய்திருந்தால் கூட அவர்களுக்கு என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்கின்ற ஒரு மனநிலைக்கு இவர்கள் வந்து விடுகிறார்கள். நமக்கு அன்று கஷ்டப்படும் போது உதவி செய்தவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதனால் தனக்கு என்னவானாலும் பரவாயில்லை, நாம் தான் முன்னின்று அவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்கின்ற மனநிலைக்கு இவர்கள் வந்து விடுகின்றார்கள். அதாவது தன்னோடு இருக்கின்றவர்களுக்காக நாம் எதை செய்தாலும் அதை பற்றி பிரச்சனை இல்லை என்று யோசிக்கின்ற மனநிலைக்கு இன்று இருக்கின்ற குழந்தைகள் வந்துவிட்டார்கள். தன்னுடைய எதிர்காலமே அதனால் பாதித்தாலும் அதை பற்றி இவர்கள் கவலைப்படுவதில்லை. தேவையில்லாத நட்புகளும் தேவையில்லாதவர்களின் பழக்கங்களும் வீட்டில் இருப்பவர்களினுடைய சரியான நட்பு கிடைக்காமல் போகத்தான் வந்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியானபடி நல்ல நட்போடு இவர்களோடு பழகி இருந்தோமானால் என்ன நடந்தாலும் எந்த விஷயம் வந்தாலும் அதை ஒன்று விடாமல் உனக்கு நிச்சயமாக இவர்கள் சொல்லி இருப்பார்கள். எந்த ஒளிவும் மறைவும் இல்லாத ஒரு நிலையை இவர்கள் உருவாக்கி இருப்பார்கள். அப்படி இருந்தது விட்டோமானால் இனி உன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களும் நிச்சயமாக உன்னுடைய புரிதலுக்கு வந்துவிடும். இக்கால தலைமுறையை கையாள்வது கடினமான ஒரு காரியமாகிவிட்டது. அவர்கள் மனதிற்குள் என்ன இருக்கிறது என்பதனை உன்னால் கணிக்கவே முடியாது. அதனால் தான் எப்பொழுதுமே நட்போடு அவர்களின் பழக வேண்டும். தேவைக்கு தகுந்தாற் போல பேசுவதும், தேவையில்லை என்றவுடன் அவர்களின் பேச்சை கேட்காமல் அவர்களை தள்ளி விடுவதும் ஒருபோதும் கூடாது. காலையிலிருந்து இரவு வரையிலும் அவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள், யாரோடு பேசினார்கள், எங்கு சென்றார்கள் என்பது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர்கள் உன்னிடத்தில் சொல்ல வரும் பொழுது அது என்னவென்று செவி கொடுத்து கேட்க வேண்டும். உனக்கு வேலை அதிகமாக இருக்கிறது என்பதற்காகவும் உனக்கு சூழ்நிலை சரியில்லை என்பதற்காகவும் இவர்களை மட்டும் ஒருபோதும் நீ விட்டுவிடக்கூடாது. இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை முக்கியமானவர்கள். அப்படி இருக்கும்போது எக்காரணத்தை கொண்டும் என்ன ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் நிச்சயமாக அதனை கண்டு கொள்ளாமல் விட்டுவிடக்கூடாது.
இப்பொழுது உன்னுடைய குழந்தை ஒரு ஆபத்தில் சிக்கி இருக்கிறது என்றால் அதற்கு என்ன காரணம் என்று யோசித்து பார்த்தாயா? சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை நம்பினால் மட்டுமே கேட்க வேண்டும். ஏதோ சாய்பாபாவின் கதை விட்டு கொண்டிருக்கின்றார் என்று சொல்லி நீ கேட்பாயானால் நான் சொல்வதில் இருக்கின்ற ஆழம் என்னவென்று உனக்கு புரியாது. நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மைகள் எதுவும் உனக்கு தெரியாது. இவர்கள் இன்னொருவருக்காக ஒரு விஷயத்தை செய்ய போக இப்பொழுது ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை இவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் ஒன்றிலிருந்து இன்னொன்று, அதிலிருந்து இன்னொன்று என்று பெரிய பெரிய தவறுகளை எல்லாம் அடுக்கடுக்காக வைத்து கொண்டே போவார்கள். ஆகையால் எவரையும் நீ நம்ப வேண்டாம். நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மைகள் எதுவுமே உனக்கு தெரியாது. இவர்கள் இன்னொருவருக்காக ஒரு விஷயத்தை செய்ய போக இப்போது சிக்கலில் மாட்டிக்கொள்வது இவர்களுடைய பழக்கமாயிற்று. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலையை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.